என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் கனகதுர்கை amman வந்திருக்கிறேன். இந்த உலகில் பல அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்துள்ளன. இவற்றை நான் உனக்கு ஒவ்வொன்றாக தெரிவிக்கப் போகிறேன். ஆமாம் என் பிள்ளையே, அவற்றை நீ தெரிந்து கொண்டால் மட்டுமே இந்த வாழ்வினை நீ மகிழ்ச்சியாக வாழ முடியும். இந்த உலகில் நன்மையும் தீமையும் கலந்துதான் இருக்கும். ஆனால் நன்மை எவ்வாறு நடக்கிறது, தீமை எதனால் நடக்கிறது என்பதை நீ முதலில் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். தீமை என்பது சில தேவையற்றவர்கள் உன்னுடன் பழகும் விதமும் அவர்கள் நடத்தையில் உனக்கு கிடைக்கும் தேவையில்லாத விஷயங்களும் தான். தீமை குணம் கொண்ட நபரிடம் நீ பேசும் சூழ்நிலை வருகிறது என்றால் கண்டிப்பாக உன்னை சுற்றிலும் தீய எண்ணங்கள் மட்டுமே நிறைய சூழ்ந்திருக்கும். இவற்றை யாராலும் மாற்ற முடியாது. அவற்றை நீ முற்றிலும் அகற்றியே ஆக வேண்டும். அந்த நபரிடம் இருந்து விலகி நிற்பதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. ஏனென்றால் இந்த உலகில் தீமைகள் பல விளைவுகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றன. அவற்றை புரிந்து கொள்ளாமல் இந்த மனித இனத்தில் மிகவும் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை அப்படி விட்டு விடாமல் உனக்கு தீமை யாரால் வருகிறது, அதை எப்படி தடுப்பது என நான் உனக்கு இனிமேல் உணர்த்தப் போகிறேன். அவற்றை கவனமாக கேள் என் பிள்ளையே. இந்த பிரபஞ்சத்தில் உன்னை சுற்றிலும் நல்ல எண்ணம் படைத்த நபர்களிடம் மட்டுமே இனி அதிகமாக பழகப் போகிறாய். உன்னை பற்றி ஒருவர் தவறாக நினைக்கிறார் என்றால் அது உனக்கு பல தீமைகளை கொண்டு வரப்போகிறது என்று அர்த்தம். அவற்றை இனி நான் உன் அருகில் கூட நாடவிட மாட்டேன். நீ எதற்கும் கவலை இல்லாமல் இரு என் செல்லமே. உன் வாழ்வில் இனி நல்லவை எப்படி நடக்கும் என்று உனக்கு சொல்கிறேன், கேள் என் பிள்ளையே. நீ எந்த சூழ்நிலையும் கடந்து செல்ல உனக்கு மன தைரியம் கட்டாயம் நிறைய வேண்டும். மன தைரியமும் தன்னம்பிக்கையும் உனக்குள் இருந்தால் மட்டுமே இந்த உலகத்தில் உன்னால் நிம்மதியாக வாழ முடியும். உன் வாழ்வு இனி என் கையில். உன் வாழ்வை நான் தான் மாற்றி அமைக்கப் போகிறேன். அதை வேறு எவராலும் மாற்றி அமைக்க முடியாது. ஏனென்றால் நீ உன் வாழ்வில் இதுவரை செய்த நன்மை தீமைகளை கொண்டு உன் வாழ்வை பற்றிய பல திட்டங்களை நான் வகுத்து வைத்துள்ளேன். அவற்றை ஒவ்வொன்றாக இனி செயல்படுத்த இருக்கிறேன். சில விஷயங்களை தெரிந்து கொள்ளாததால் தான் நீ வேறு ஒருவர் தான் உன் வாழ்வில் பல பிரச்சனைகளை கொண்டு வந்து விடுகிறார்கள் என நினைத்து ஒவ்வொரு நாளும் நிம்மதியின்றி தவிக்கிறாய். சிலர் உன் வாழ்வில் பல கெட்ட செயல்களை நடத்தி கொண்டேதான் இருப்பார்கள் என்றும் நீ நினைத்து வருந்தி கொண்டிருக்கிறாய். நான் உன் அருகில் இருக்கும் வரை அது ஒரு காலமும் நடக்கவே நடக்காது என் செல்லமே. இனி அவர்கள் உன் அருகில் வருவதற்கு கூட நான் அனுமதிக்க மாட்டேன். அவர்களை நான் அதிகமாகவே மன்னித்து விட்டேன். இனி மன்னிப்பு கொடுக்க அவர்களுக்கு வாய்ப்பே இல்லை. இனி உனக்கான நேரம் என்னிடத்தில் நிறையவே உண்டு. அதை பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்வில் பல சந்தோஷங்களை பெற்றுக்கொள் என் செல்லமே. இந்த பூமியில் பணம் இருந்தால் ஒரு மதிப்பு, பணம் இல்லை என்றால் ஒரு மதிப்பு என்பது உண்மைதான். ஆனால் அதைவிட நல்ல குணம் இருந்தால் ஒரு மதிப்பு, கெட்ட குணம் இருந்தால் ஒரு மதிப்பு என்பதையும் நீ கட்டாயம் உணர்ந்தே ஆக வேண்டும். ஏனென்றால் இந்த உலகில் இவைதான் அதிகமாக ஆட்கொண்டிருக்கின்றன. நல்ல குணம் என்பது பல நல்ல விஷயங்களை உன்னிடம் கொண்டு வரும் காந்தம் போல. நீ போகும் இடமெல்லாம் இது உனக்கு சாதகமான சூழ்நிலையை அமைத்துக் கொடுக்கும். கெட்ட குணம் என்பது ஒரு தீய சக்தி. அதை கொண்டு உன் வாழ்வில் எதையும் செய்ய முடியாது. இதை எப்போதும் உன் மனதில் நிலைநிறுத்திக் கொள் என் செல்லமே. உன்னை மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதே. உன்னை எடை போட அவர்கள் ஒன்றும் தராசும் அல்ல, நீ ஒன்றும் விளைபொருளும் அல்ல.
வாழ்க்கையை தெளிவாக புரிந்து கொண்டவர்களும் இல்லை. உன்னை போல் வாழ்வில் எல்லோரும் தெளிவு பெறப்போவதும் இல்லை. யார் என்னை அணுகி என் வாழ்க்கை உன்னிடம்தான் உள்ளது என நம்புகிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே நான் பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்ப்பேன். ஏனென்றால் நம்பிக்கை இருக்கும் இடத்தில்தான் பல நல்ல செயல்களின் பலன்கள் கிடைக்கப்பெறும். நம்பிக்கை இல்லை என்றால் ஒரு துளி அளவு கூட எந்த ஒரு நல்ல விஷயமும் செயல்பட வாய்ப்பே இல்லை என்பதை உணர்ந்து கொள் என் பிள்ளையே. உனக்கு நம்பிக்கையையும் மன தைரியத்தையும் நான் சிறிது சிறிதாக உன் ஆழ்மனதிற்கு கொடுத்திருக்கிறேன். அது இனி வேலை செய்யும் தருணம் உனக்கு வந்துவிட்டது என்பதை நீ உணரும் நேரமும் வந்துவிட்டது. இனி நீ செல்லும் இடமெல்லாம் நான் என்றும் உன் கூடவே வருவேன். இதை யாராலும் தடுக்கவே முடியாது. ஏனென்றால் நீ நிறையவே நல்ல வார்த்தைகளை கொண்டு நல்ல உதவிகளை அதிகமாக இந்த பிரபஞ்சத்தில் விதைத்துள்ளாய். அதற்கான பலனை அறுவடை செய்யும் நேரம் இதுதான் என் பிள்ளையே. உனக்கான நற்பலன்களை உன்னிடம் நான் கொடுத்தே தீருவேன் என் செல்லமே. நீ நீண்ட நாட்களாக என்னிடம் வேண்டிய வீடு மற்றும் வாகனம் உனக்கு கிடைக்கும் தருணம் விரைவில் வரப்போகிறது. அவற்றை பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் செல்லமே. இனி உன் வாழ்க்கை மன நிறைவான வாழ்க்கையாக மாறப்போகிறது. அதை கண்டு நல்ல குணம் கொண்ட மனிதர்கள் உன்னிடம் வந்து உனக்கு எப்படி இந்த நல்ல விஷயங்கள் நடந்தது என விசாரிப்பார்கள். இது கட்டாயம் நடக்கும். அவர்களுக்கு உனக்கு நடந்த அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் எடுத்து சொல். அப்போது அவர்களுக்கும் புரிய வரும். அவர்களும் அவர்களின் வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்றிக்கொள்ள இது உதவியாக இருக்கும். நன்மைகளை உனக்குள்ளேயே போட்டு பூட்டி வைத்துக் கொண்டால் அதுவும் ஒரு திகட்டும் தன்மையாக மாறிவிடும். அதனால் அவற்றை மற்றவர்களுக்கும் எடுத்து கூறினால்தான் உன் மனதில் மிகப்பெரிய மன திருப்தி ஏற்படும். அது உனக்கு மன நிம்மதியையும் மன மகிழ்ச்சியையும் கொடுக்கும் என் செல்லமே. இதுவரை நீ நிறைய கஷ்டங்களையும் பல தடைகளையும் பல வேதனைகளையும் அனுபவித்திருக்கிறாய். அப்போதெல்லாம் நீ என் வாழ்க்கையை சரியானதாக எப்பொழுது மாற்றிக் கொடுப்பாய் என என்னிடம் கண்ணீர் மல்க வேண்டினாய். அதற்கான தீர்வுதான் இப்போது உனக்கு கிடைக்கிறது என் செல்லமே. எந்த சூழ்நிலையிலும் நீ நம்பிக்கையை என் மீது அதிகமாக வைத்திருப்பதால் மட்டுமே உனக்கு இந்த விஷயங்கள் நடக்கப் போகிறது என்பதை நீ புரிந்து கொள் என் செல்லமே. உன் சோதனை காலம் தீர்ந்துவிட்டது. உன் வேதனை காலம் முடிந்துவிட்டது. இனி நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். இனி உன்னை பற்றி எவரிடமும் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கவே இருக்காது. இனிமேல் யாரிடமும் ஒரு பொருளோ பணமோ வேண்டும் என்று அவர்களின் உதவியை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. இனிமேல் உன் உதவியை நாடித்தான் அவர்கள் வருவார்கள். எதற்காகவும் நீ யாரையும் நாடி போகும் நிலை இனி வரவே வராது என் பிள்ளையே. ஏனென்றால் நீ என் அருகில் இருக்கிறாய். யாரிடமும் உதவி என்று கையேந்தும் நிலையில் உன்னை இனி நான் விடமாட்டேன். ஒவ்வொருவருக்கும் ஒரு வாழ்க்கை பாடம் கட்டாயம் உண்டு. இனி உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெற்றுக்கொண்டே இருப்பாய். உனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நான் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறேன். தீமைகளோ தடைகளோ இனி உன்னை துளி அளவு கூட நெருங்க வாய்ப்பே இல்லை. உன்னை காயப்படுத்தும் விஷயங்கள் உன்னை நாடினாலும் அது உடனடியாக உன்னை விட்டு விலகிவிடும். உன்னை அணுகும் தீயவைகளுக்கு நான் விரைவாகவே முடிவு கட்டிவிடுவேன்.
நீ சில நேரங்களில் அதிகமான சோதனையை அனுபவித்திருக்கிறாய். அப்போதெல்லாம் உனக்கு யாரும் உதவி செய்ய முன்வரவில்லை. ஏனென்றால் யாருக்கும் உனக்கு உதவி செய்யும் மனநிலை துளியளவும் இல்லை. அதனால்தான் உன்னை உன் உறவுகளிடமிருந்து விலக்கி தூரமாக ஒரு நல்ல பாதையில் கொண்டு வந்து வைத்துள்ளேன். உறவுகளை விட்டு நான் தூர இருக்கிறேனே என்று நீ ஒரு நாளும் கலங்கி நிற்காதே. உதவி செய்யாத உறவுகள் உனக்கு இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் என்ன? அவர்களை பற்றிய எண்ணங்களை நீதான் வீணாக உன் மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு வருந்துகிறாய். ஆனால் அவர்களோ நீ விலகினால் போதும் என்று உன்னை பற்றிய எந்த சிந்தனைகளும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிறார்கள். அவர்களை பற்றி இனியாவது தெளிவு பெற முயற்சி செய். அப்போதுதான் உனக்கு அவர்களை பற்றிய புரிதல் கிடைக்கும். என்னை நம்பியவர்கள் எப்போதும் சந்தோஷத்தை மட்டுமே அதிகமாக பெறுவார்கள். என்னை நம்பாதவர்கள் வேதனைப்பட்டுதான் எல்லாவற்றையும் உணர்ந்து பிறகு என்னை வந்து நாடுவார்கள். அவர்களுக்கும் நான் ஒரு நல்ல வழியை கொடுப்பேன். ஏனென்றால் இந்த உலகில் அனைவரும் என் பிள்ளைகள் அல்லவா? நான் அனைவரையும் கட்டாயம் காப்பேன். இந்த மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு நபருக்கும் புரிதல் கட்டாயம் வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கையில் புரிதல் இருந்தால் மட்டுமே அனைத்தையும் சுலபமாக கடந்து வர முடியும். எந்த ஒரு புரிதலும் இல்லாமல் இருந்தால் இந்த வாழ்க்கையை எதற்காக வாழ வேண்டும் என்று நினைக்க தோன்றும். உன் வாழ்வில் அப்படியெல்லாம் இல்லாமல் உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் அது எதற்கு நடக்கிறது, ஏன் நடக்கிறது, எப்படி நடக்கிறது என்பதையும் அதற்கான காரணத்தையும் உனக்கு நான் கட்டாயம் புரிய வைப்பேன். மற்றவர்களுக்கு தேவைப்படும் போது நீ அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல உதவும் என்பதால் தான் நான் இவற்றையெல்லாம் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என் செல்லமே. எதையும் சாதிக்க பிறந்த நீ எதற்காகவும் சோர்ந்து போகக்கூடாது. நான் சொல்வதை கேள். நீ என் மீது பக்தி கொண்டிருப்பது உண்மையாக இருந்தால் முதலில் உனக்குள் இருக்கும் மன அழுத்தத்தை தூக்கி எறிந்து விடு. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதற்கெல்லாம் பயப்படாதே. எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று தைரியமாக இருக்க பழகிக்கொள். அப்படி இருந்தாலே பாதி கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். என் பிள்ளையே, நீ என்றும் எதற்காகவும் சோர்ந்து போகக்கூடாது. நீ எப்போதும் தைரியமாக இருப்பதையே பார்க்க நான் ஆசைப்படுகிறேன். நீ என்னை பற்றி நினைக்காமல் இருந்தாலும் நான் உன்னை நாடி வருவது எதற்காக தெரியுமா என் செல்லமே? உன் கஷ்டங்கள், கடன்கள், நாட்பட்ட நோய்கள் அனைத்தையும் விலக்கி உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பதற்காகத்தான். நீ என்னை காண என் ஆலயத்திற்கு தவறாமல் வந்துவிடு என் செல்லமே. நான் என்றும் உன் கூடவேதான் இருக்கிறேன். உனக்கு துணையாகவும் உன்னை வழி நடத்தவும் நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீரை நான் அறிவேன் என் செல்லமே. இரவில் தூக்கம் இல்லாமல் தவிப்பது எனக்கு மட்டுமே தெரியும். எதை நினைத்தும் கவலைப்படாதே. இனி எந்த கஷ்டங்களும் அணுகாமல் நான் பாதுகாப்பேன். கண்ணீரோடு கடந்த நாட்கள் இனி உனக்கு திரும்பவும் வராது. உன் வாழ்வில் ஒரு புது வெளிச்சம் வரப்போகிறது. இனி நீ பிரகாசமான வாழ்வை வாழப்போகிறாய். உன் குடும்பம் இனி மகிழ்ச்சியில் நிரம்பி இருக்கப் போகிறது. நீ அதையெல்லாம் பார்த்து சந்தோஷப்படத்தான் போகிறாய். உன் வாழ்வில் நடந்து முடிந்த கஷ்டங்களை நினைத்து ஒருபோதும் கவலைப்படாதே. எந்த கஷ்டம் உன்னை நெருங்கினாலும் அவற்றைக் கண்டு பயப்படாதே. உனக்கு இருக்கும் கடன்களை பார்த்து கலங்கி நிற்காதே. உன் கடன்கள் அனைத்தும் அடைவதற்கான நல்வழியை விரைவில் உனக்கு நான் காட்டுவேன். சீக்கிரமே உன் கடன்கள் அனைத்தும் அடைந்துவிடும். நீ எதற்கும் கவலைப்படாதே என் செல்லமே.
உன் கடன்கள் அடைவதற்கும் உன் செல்வ நிலை பெருகுவதற்கும் தேவையான வருமானத்தை நான் உருவாக்கி தருவேன். நீ கோபத்தை கொஞ்சம் சிக்கனமாக பயன்படுத்த பழகிக் கொள்ள வேண்டும். உன் குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் இனி காணாமல் போகும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நீ சந்தோஷமாக இருக்க பழகு என் பிள்ளையே. அப்படி இருந்தால்தான் உன் வீட்டில் எல்லா தெய்வங்களும் வாசம் செய்யும். அதனால் எது நடந்தாலும் நீ சந்தோஷமாக இருப்பதை மட்டும் என்றும் கைவிடாதே என் பிள்ளையே. உன்னை சுற்றி இருப்பவர்களின் பார்வைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியாகத்தான் இருக்கும். அதையெல்லாம் நீ ஒரு நாளும் கண்டு கொள்ளாதே. நீ அவர்களை பார்ப்பதை தவிர்த்து விடு என் செல்லமே. நீ அவர்களை பார்ப்பதை தவிர்த்து விட்டாலே உன் மன நிம்மதி அதிகமாகும். உனக்கு விதிக்கப்பட்டது எதுவோ அதுவே உன்னை வந்து சேரும். அதற்கான நேரமும் வந்துவிட்டது. உன் கனவுகள் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. உனக்கான நல்ல நேரம் பிறந்துவிட்டது. நீ என்னிடம் கேட்ட வரங்கள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. பொறுமையாக இரு என் செல்லமே. இனி உன் கைதான் எல்லாவற்றிலும் ஓங்கியிருக்கும். இனி உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. இனி வரும் காலம் அனைத்தும் உனக்கு நல்லதாகவே மாறப்போகிறது. இவற்றை முழுமையாக நம்பு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.